Katpadi Andhra எல்லை முத்தரசி குப்பம் கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு பெண்கள் மலர் தூவி ஆலத்தி எடுத்து வரவேற்றனர். வேலூர் மாவட்டம் காட்பாடி வழியாக சென்னையில் இருந்து ஆந்திராவுக்கு செல்லும் முத்தரசி குப்பம் கிராமத்தில் தொல் திருமாவளவன் அவர்களை வரவேற்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி கிறிஸ்து சமூக நீதி பேரவை மாவட்ட அவைத்தலைவர் அல்போன்ஸ் மற்றும் சார்லஸ் சாலமான் குமார் சீதாராமன், காட்பாடி கிறிஸ்து சமூக பேரவை அருள்தாஸ், அபிஷேக், திலகவதி, அல்போன்ஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.